ஆக இந்த மரணத்திற்கு யாரும் விதிவிலக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் உயிரை கைப்பற்றுவதற்காக பணிக்கப்பட்டிருக்கிற இந்த மலக்குல் மௌத்தும் விதிவிலக்கு கிடையாது. நித்திய ஜீவன், மரணிக்காதவன், உயிருள்ளவன் யார்? அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹ்வை அன்றி அனைவரும் மரணத்தை சுவைக்கக்கூடியவர்கள், அனைவரும் மரணித்தே தீரக்கூடியவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டுமொத்த உலகத்தையும் அழித்தொழித்து விட்டான். இந்த உலகத்திலே உயிர் வாழ்வு வாழ்கிற எந்த ஜீவராசியும் கிடையாது, எந்த உயிரினமும் கிடையாது. மனிதர்கள் அனைவரும் மரணித்து அழித்தொழிக்கப்பட்டு விட்டார்கள். மனிதர்கள் என்று மற்ற ஜீவராசிகள், அது மீன்களாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், ஆக இந்த உலகத்திலே எந்த ஜீவராசியும் மிச்சம் இல்லை, எச்சம் இல்லை என்கின்ற அடிப்படையிலே அனைத்து உயிர்களும் கைப்பற்றப்பட்டு விட்டது. மலக்குல் மௌத்தை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைக்கிறான். மலக்குல் மௌத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைத்து கேட்கிறான், யா MalakAlMaut மன் பகி, MalakAlMaut அவர்களே, இன்னும் எஞ்சி இருப்பது யார், மிச்சம் இருப்பது யார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிற பொழுது MalakAlMaut சொல்கிறார், சய்யிதி வ மௌலா அன்த அஅலம், என் ரப்பே, என் இறைவா, நீயே மிக அறிந்தவன். அனைவரும் இறந்து விட்டார்கள், அனைவருடைய உயிரும் கைப்பற்றப்பட்டு விட்டது. எஞ்சி இருப்பவர்கள், மீதம் இருப்பவர்கள் யார் என்றால் பக்கிய இஸ்ராஃபீல் வ பக்கிய ஜிப்ரீல் வ பக்கிய மீகாயில் வ பக்கிய அப்துக ضعீஃப் MalakAlMaut. இறைவா, எஞ்சி இருப்பவர்கள் யார் தெரியுமா? இஸ்ராஃபீலும் ஜிப்ரீலும் மீகாயிலும், இதோ உன்னுடைய பலவீனமான அடிமை மலக்குல் மௌத்தும் ஆகிய நாங்கள் நால்வர் தான் எஞ்சிருக்கிறோம் என்று அந்த MalakAlMaut சொல்கிறார். மலக்குல் மௌத்துடைய வார்த்தையை உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். ஜாம்பவான்கள் கூட இவருடைய பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. உலகத்தின் பெரும் கோபக்காரரான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட மலக்குல் மௌத்துடைய பிடியிலிருந்து தப்பித்து விடவில்லை, தப்பிக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த MalakAlMaut இந்த உலகத்திலே எந்த அரசனும் விதிவிலக்கல்ல, எந்த கொம்பனும் விதிவிலக்கல்ல, எந்த ஜாம்பவானும் விதிவிலக்கில்லை என்ற அடிப்படையில் அனைவருக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கிய, அனைவருடைய உயிரையும் கையகப்படுத்திய, அனைவருடைய உயிரையும் அதாவது எடுத்த அந்த MalakAlMaut அல்லாஹ்விட சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இறைவா, மீதம் இருப்பது இஸ்ராஃபீலும் ஜிப்ரீலும் மீகாயிலும், மேலும் உன்னுடைய பலவீனமான அடிமையான மலக்குல் மௌத்தும். எப்படி சொல்கிறார்? உன்னுடைய பலவீனமான அடிமை. எப்படிப்பட்ட MalakAlMaut! யாரும் இவருக்கு முன்னால் ஜெயிக்க முடியாது.
எவரும் இவரிடத்தில் பணிந்தே தான் தீர வேண்டும். அப்படிப்பட்ட MalakAlMaut அல்லாஹ்விடத்தில் சொல்லுகிறார், இறைவா உன்னுடைய பலவீனமான இந்த அடிமையான MalakAlMaut ஆகிய நாங்கள் நால்வரும் தான் எஞ்சிருக்கிறோம், மிச்சமாக இருக்கிறோம் என்று சொன்ன நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்கிறான், இன் தலிகிலா ஜிப்ரீல் ஃபக்பில் ரூஹா, நீங்கள் ஜிப்ரீல் இடத்திலே செல்லுங்கள், அவருடைய ரூஹை கைப்பற்றுங்கள். நீங்கள் ஜிப்ரீல் இடத்திலே செல்லுங்கள், அவருடைய ரூஹை கைப்பற்றுங்கள் என்று சொன்ன உடனேயே MalakAlMaut நேராக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் வருகிறார். உலகமே அழிந்தொழித்து விட்டது, உலகத்தில் எந்த ஜீவராசியும் மிச்சமில்லை என்கின்ற அடிப்படையிலே அனைத்து உயிரினங்களும் அவருடைய உயிர்கள் கைப்பற்றப்பட்டு விட்டது. அல்லாஹ்வின் அரிசை சுமந்து நிற்கிற அந்த வானவருடைய உயிர்களும் கைப்பற்றப்பட்டு விட்டது. எஞ்சி இருக்கக்கூடிய இந்த நால்வர் தான். எப்படி இருக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய மனம், எப்படி இருக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளம்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக MalakAlMaut சென்ற அந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஃபயஜிது சாஜிதன் ராக்கியன், அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்தவர்களாக, அல்லாஹ்வுக்கு ருக்கு செய்தவர்களாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை MalakAlMaut கண்டார், MalakAlMaut பெற்றார். இதுதான் மரணம் நமக்கு ஏற்படுத்த வேண்டிய பாடம், படிப்பினை. அல்லாஹ்விடத்தில் அப்படியே நம்முடைய பணியை செய்துவிட வேண்டும். அப்படியே ருக்குவிலும் சுஜூதிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தங்களை ஆட்படுத்தி விட்டார்கள், தங்களை ஈடுபடுத்தி விட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் MalakAlMaut வருகிறார். மா அக்ஃபலக அம்மா யுராது பிக யா மிஸ்கீன், இப்போது என்ன நடக்க போகிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்போது என்ன நடக்க போகிறது என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆதமுடைய பிள்ளைகள் அனைவரும் இறந்து விட்டார்கள். உலக ஜீவராசிகள் அனைத்தும் இறந்து விட்டது. பறவைகள் இறந்து விட்டது, காட்டு விலங்குகள் இறந்து விட்டது, அனைத்தும் இறந்து விட்டது. வானங்களில் வசிப்பவைகளும் பூமிகளில் வசிப்பவைகளும் அனைவரும் இறந்து விட்டார்கள். அரிசை சுமந்து நின்ற வானவர்களும் இறந்து விட்டார்கள். சித்ரத்துல் முன்தஹா, அடியார்களுடைய உச்சபட்ச எல்லை, அந்த உச்சபட்ச எல்லையில் இருந்தவர்களும் இறந்து விட்டார்கள். இப்பொழுது என்னுடைய இறைவன், என்னுடைய எஜமான், என்னுடைய ரப் எனக்கு ஒரு கட்டளையிட்டு இருக்கிறான். அது என்ன தெரியுமா? உங்களுடைய ரூஹை கைப்பற்ற வேண்டும் என்கிற கட்டளையை எனக்கு என்னுடைய இறைவன் இட்டிருக்கிறான் என்று சொன்ன நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுதவர்களாக சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் பணிந்தவர்களாக சொல்கிறார்கள், யா அல்லாஹ் ஹவ்வின் அலைய சக்கராத்தில் மவுத், யா அல்லாஹ் ஹவ்வின் அலைய சக்கராத்தில் மவுத், இறைவா மரணத்தின் அந்த சக்கராத்துடைய வேதனைகளை எனக்கு லேசாக்கி விடு இறைவா, மரணத்தின் சக்கராத்தினுடைய அந்த வேதனையை எனக்கு லேசாக்கி விட லேசாக்கி விடு இறைவா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். எப்படிப்பட்ட ஜிப்ரீல்! ஜிப்ரீலை பகைத்தவன் என்னை பகைத்தவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால் குர்ஆனிலே சொல்லப்பட்ட அந்த ஜிப்ரீல் ரூஹுல் குதுஸ், பரிசுத்த ஆத்மா என்று அல்லாஹ்வினால் சிலாகித்து சொல்லப்பட்ட அந்த ஜிப்ரீல் அல்லாஹ்வுடைய துஆ செய்கிறார், இறைவா ஹவ்வின் அலை சக்கராத்தில் மௌத், மரணத்தில் அந்த சக்கராத்துடைய அந்த வேதனையை எனக்கு லேசாக்கி விடுவ இறைவா என்று அல்லாஹ்விடத்தை என்ன செய்கிறார்? அவர் துஆ செய்கிறார். அவருடைய ரூஹ் கைப்பற்றப்படுகிறது. அடுத்ததாக MalakAlMaut அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மீண்டும் செல்கிறார்கள். மீண்டும் யார் எஞ்சிருக்கிறார் என்று கேட்கப்படக்கூடிய சமயத்திலே MalakAlMaut அவர் தன்னோடு சேர்ந்து மூன்று வானவர்களாகிய நாங்கள் மிச்சம் இருக்கிறோம், மிஞ்சி இருக்கிறோம் என்று சொன்ன சமயத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய உயிரை கைப்பற்றியதை போன்றே இஸ்ராஃபீல் அவருடைய உயிரையும் மீகாயில் அவருடைய உயிரையும் கைப்பற்றும்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அவருடைய உயிர்களும் கைப்பற்றப்படுகிறது. இறுதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குல் மௌத்தை அழைத்து, யா MalakAlMaut மன் பகி, MalakAlMaut அவர்களே யார் எஞ்சி இருக்கிறார், இன்னும் யார் மீதமாக இருக்கிறார்? அப்போது MalakAlMaut சொல்கிறார்கள், இறைவா நீயே மிக நன்கு அறிந்தவன், அனைவரும் இறந்து விட்டார்கள், அனைவருடைய உயிரும் கைப்பற்றப்பட்டு விட்டது. பகா அப்துக வஈஃப், MalakAlMaut இறுதியாக எஞ்சியிருப்பது உன்னுடைய இந்த பலவீனமான அடிமையான இந்த MalakAlMaut மாத்திரம்தான் என்று சொன்ன நேரத்திலே ஃபயகூலுல் ஜப்பார், அனைவரையும் அடக்கி ஆளக்கூடிய அந்த வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிப்பான், ல உதீகன்ன மா அதக்த இபாதி, MalakAlMaut எந்த மரணத்தின் சுவையை நீங்கள் என்னுடைய அடியார்களுக்கு சுவைக்க செய்தீர்களோ அந்த மரணத்தின் சுவையை இப்பொழுது நான் உங்களுக்கு சுவைக்க செய்ய போகிறேன். எந்த மரணத்தின் சுவையை என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சுவைக்க செய்தீர்களோ அந்த மரணத்தின் சுவையை இப்பொழுது நான் உங்களுக்கு சுவைக்க செய்ய போகிறேன். செல்லுங்கள், இன் தலிக், செல்லுங்கள், சொர்க்கம் மற்றும் நரகத்திற்கு மத்தியில் நீங்கள் செல்லுங்கள், அங்கே சென்று நீங்கள் இறந்து போங்க என்று சொன்ன நேரத்திலே MalakAlMaut சொர்க்கம் மற்றும் நரகத்துக்கு மத்தியிலே வருகிறார். அவருடைய உயிர் கைப்பற்றப்படுகிறது. அப்போது ஒரு அகோர ஒரு குரலை அவர் எழுப்புகிறார். அகோர ஒரு குரலை அவர் எழுப்புகிறார். மலக்குல் மௌத்தை அன்றி நம்முடைய உயிர் அல்லாஹ்வினால் கைப்பற்றப்பட்டிருக்கும் என்றால் இதுதான் நம்மளுடைய நிலை. மலக்குல் மௌத்தினால் கைப்பற்றப்படக்கூடிய சமயத்திலேயே, ஒவ்வொருடைய உயிர் கைப்பற்றப்படக்கூடிய நிலையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறார்கள், ஒரு மூமினுடைய இறுதி கஷ்டம் என்பது அதுதான். அதற்கு பிறகு உனக்கு கஷ்டமே இல்லை, அவனுடைய உயிர் கைப்பற்றப்படுகிறது அல்லவா, அதுதான் ஒரு மூமின் இந்த உலகத்திலே சந்திக்கக்கூடிய இறுதி கஷ்டம், இறுதி சுமை. அதற்கு பிறகு அவனுக்கு கஷ்டமே கிடையாது.
இப்படி இந்த மலக்குல் மௌத்தினால் கைப்பற்றப்படக்கூடிய சமயத்தில் நாம் மரணத்தினுடைய வேதனையான கைப்பற்றக்கூடிய சமயத்திலே ஓரளவுக்காவது என்ன செய்கிறோம் அப்படின்னா தாங்கிக் கொள்ளக்கூடிய வேதனையை நாம் எதிர்கொள்கிறோம். ஆனால் அல்லாஹ் கைப்பற்றி இருப்பான் என்றால் இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது, அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது. மலக்குல் மௌத்துடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றக்கூடிய சமயத்திலே ஒரு அகோர ஒரு சப்தத்தை அவர் எழுப்புவார். அதோடவே அவர் என்ன செய்வார்? மரணித்து விடுவார். உடனே அனைவரும் மரணித்து இந்த உலகத்திலே அல்லாஹ் என்று யாரும் எவரும் எச்சமில்லை மிச்சமில்லை என்கின்ற அடிப்படையில் அல்லாஹ் ஒருவன் தனித்திருக்கக்கூடிய அந்த சமயத்திலே அல்லாஹ் கேட்பான், லிமனில் முல்கல் யௌம், யாருமே இந்த உலகத்தில் எஞ்சிருக்கா எஞ்சிருக்காத அந்த சமயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், யா துன்யா ஐன அன்ஹாரு, ஓ உலகமே உன்னுடைய நதிகள் எங்கே? வ ஐன அஸ்ஜாரு, உன்னுடைய மரங்கள் எங்கே? வ ஐன சுக்கானு, உன்னில் வசித்தவர்கள் எங்கே? வ ஐன இமாரு, உன்னில் எழுப்பப்பட்ட கட்டிடங்கள் எங்கே? வ ஐனல் முலூக், உன்னில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் எங்கே? வ ஐனல் ஜபாபிரா, அடக்கி ஆண்ட அரசர்கள் எங்கே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டு, லிமனில் முல்கல் யௌம், இன்றைய நாள் ஆட்சி என்பதும் அதிகாரம் என்பதும் யாருக்கு என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய சமயத்தில் அங்கே ஒருவரும் பதில் சொல்வதற்கு இருக்க மாட்டார்கள். அங்கே ஒருவரும் பதில் சொல்வதற்கு இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லுவான், அல் முல்குலி வாஹிதில் கஹார், அனைத்தையும் அனைவரையும் அடக்கி ஆளக்கூடிய ஏகனான அல்லாஹ் ஒருவனுக்கே ஆட்சியும் அதிகாரம் என்று வல்லல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காண்பிப்பான். அதனால் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, நாமும் ஒரு நாள் மரணிக்க இருக்கிறோம். மலக்குல் மௌத்துடைய பிடிக்க ஆளாக இருக்கின்றோம். இன்று நம்மை சுற்றி மரணிக்கிறார்கள் என்றால் இவர்களை பின்தொடர்ந்து நாளை நம்மளையும் மரணம் வந்து அடைய இருக்கிறது. அந்த மரணத்துக்கு பின்னால் நம்மளுடைய நிலைமை என்ன? மரணம் என்பது உலகத்தில் தான் நமக்கு இருக்குமே தவிர மறுமையில் இருக்காது. மரணம் என்பது உலகத்தில் தான் நமக்கு இருக்குமே தவிர மறுமையில் இருக்காது. நாளை மறுமை நாளில் சொர்க்கவாசிகள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போனதுக்கு பிறகு, நரகவாசிகள் எல்லாம் நரகத்திற்கு போனதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணத்தை ஒரு ஆட்டின் வடிவிலே கொண்டு வருவான். கொண்டு வந்து சொர்க்கவாசிகளுக்கும் நரகவாசிகளுக்கும் மத்தியிலே அதை நிறுத்துவான். நிறுத்தி சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பான், ஹல் தாரிஃபூன ஹாதா, இதை இதற்கு முன்பாக நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஏன் தெரியாது? மரணத்தை தான் நாம் பார்த்து விட்டோமே, மரணத்தை தான் நாம் அனுபவித்து விட்டோமே, மரணத்தை கடந்துதானே மறுமைக்கு சென்றிருக்கிறோம். ஆனால் அனைவரும் சொல்வார்கள், நாம் எங்களுக்கு இது எது எதுவென்று தெரியும், எங்களுக்கு இது என்னவென்று தெரியும், ஹாதல் மௌத், இதுதான் மரணம் என்று அனைவரும் சொல்வார்கள். உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆடு அறுக்கப்படுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுவான். அந்த ஆடும் அறுக்கப்பட்டு விடும். தொடர்ந்து சொல்லப்படும், யா அஹ்லல் ஜன்னா ஹுலூத் வலா மௌத், சொர்க்கவாசிகளே நிரந்தரமாக இருங்கள், இனி மரணம் என்பது கிடையாது. வ யா அஹ்லன் நார், அதே போன்ற நரகவாசிகளே ஹுலூத், நீங்களும் இந்த நரகத்திலே நிரந்தரமாக இருந்தாக வேண்டும். வலா மௌத், உங்களுக்கும் மரணம் கிடையாது, உங்களுக்கும் மரணம் கிடையாது. அதனால் மரணிக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கைக்காக மரணிக்காத அந்த மறு உலக வாழ்க்கை அன்பு சகோதர சகோதரி ஒருபோதும் தொலைத்து விடக்கூடாது. இதை புரிந்துணர்ந்து வாழக்கூடிய ஒரு தௌஃபீக்கினை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தந்து அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த ஜும்மாவின் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.